நாற்பதாவது ஸ்லோகம். தடில்லதா சமருச்சிஹி ஷட் சக்ரோபரி சம்ஸ்திதா மகாசக்திஹி குண்டலினி பிசதந்து தனியசி. என்னென்ன திருநாமங்கள் இவை? தடின் அப்படின்னு சொன்னா மின்னல்னு அர்த்தம். லதானா கொடி, தடிலதா அப்படின்னா மின்னல் கொடி, தடின் லேகா அப்படின்னு கூட சில இடங்கள்ல வரும். மின்னல் கொடி போல, மின்னல் ரேகை போல, அதற்கு நிகரான பிரகாசம் கொண்டவள். தடில் லதா சம ருச்சி, அதற்கு நிகரான பிரகாசத்தை, பேரொளித்தன்மையை கொண்டவள், மின்னல் கொடி போல பிரகாசிக்கிறாள். இதில் ஒன்று பார்க்கலாம். நல்ல அடியார்களுக்கு, தியானம் செய்யக்கூடிய தவசிகளுக்கு அம்பாள் அப்படி கண நேரம் மின்னல் போல தோன்றி மறைவாளாம். அவர்களுடைய அகக்கண்ணுக்கு முன்னால், மனக்கண்ணுக்கு முன்னால் அப்படி கண நேரம். சில நேரத்துல சொல்லுவோம் இல்லையா, ஒரு ஃபிளாஷ் மாதிரி என்று. அப்படி ஒரு ஃபிளாஷ் போல அம்பாள் தோன்றி மறைவாள். அவர்களுக்கு அருள் கொடுக்கும் போது அப்படி காட்சி தருவாள் என்று சொல்லுவார்கள். அதற்கு ஒப்பாக இந்த திருநாமம் தடிலதா சமருச்சிஹி. ஷட் சக்ரோபரி சம்ஸ்திதா, ஷட் சக்கரங்களுக்கு உபரியாக இருக்கக்கூடியவள். உபரின்னு சொன்னா மேலேன்னு அர்த்தம். அப்போ ஷட் சக்கரங்கள், ஆறு சக்கரங்கள், ஆதார சக்கரங்களாக இருக்கிற ஆறு சக்கரங்கள். குண்டலினி, அந்த குண்டலினிக்கு என்ன ஆதாரங்கள்? மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா. இந்த ஆறு சக்கரங்களுக்கும் மேலே ஷட் சக்கர உபரி. அப்படி உபரியாக இருப்பது என்னன்னு கேட்டா சகசிரார பத்மம், ஆயிரம் தளங்களை கொண்ட அந்த தாமரை. ஆக ஆறு சக்கரங்களுக்கும் மேலே இருக்கிற அந்த சகசிராரத்தில் அவள் வீற்றிருக்கிறாள். ஷட் சக்கர உபரி சம்ஸ்திதா, அங்கே அவள் நிலை கொண்டிருக்கிறாள். மகாசக்திஹி, இத மகத் ஆசக்திஹி அப்படின்னு பிரிக்கலாம். மகனா உற்சவம் அப்படின்னு அர்த்தம். சந்தோஷம், கொண்டாட்டம், அந்த கொண்டாட்டத்தினுடைய வைபவம், அதுதானே உற்சவம். அப்போ ஆசக்தி, அதுல ரொம்ப அவளுக்கு பிரியம். ஆசக்தினா அதிக பிரி பிரியம். மக ஆசக்தி, மகாசக்தி. அப்போ உற்சவங்களில் அவளுக்கு பிரியம் அதிகம். உற்சவம்னு சொல்லும்போது அதுக்கு என்ன அர்த்தம்? உற்சவம்னா நாம கொண்டாடுறோமே, பெரிய கோலாகலமாக கொண்டாடக்கூடிய விழாக்கள் அப்படின்னு அர்த்தமா? அந்த ஆடம்பரத்தில் அவளுக்கு ஆசை அதிகம்னு சொல்றோமா? இல்லை.
உற்சவம்னு சொன்னா ரெண்டு விஷயங்களை புரிஞ்சுக்கலாம். ஒன்று, சாதாரணமா உற்சவம்னு சொல்லும்போது இப்ப எந்த கொண்டாட்டமா இருந்தா கூட மகோத்சவம் அப்படின்னு சொல்றோம். அதுக்கு என்ன அர்த்தம்? அங்க சந்தோஷம் இருக்கிறது. அந்த கொண்டாட்டத்துக்கே என்ன காரணம்? எதற்காக பகவானுக்கு பிரம்மோற்சவம் பண்ணுகிறார்கள்? எதற்காக பகவானுக்கு பலவிதமான திருமண உற்சவம், கல்யாண மகோத்சவம், இதெல்லாம் எதற்கு பண்ணுகிறார்கள்? இதுக்கெல்லாமே உற்சவம்னு பேர் சொல்றோம். இதெல்லாம் பண்றதுனால மகிழ்ச்சி, தெய்வத்துக்கு பக்கத்துல போற மகிழ்ச்சி, தெய்வத்துக்கு அர்ப்பணம் செய்கிற மகிழ்ச்சி, அதை எல்லோருமாக சேர்ந்து கொண்டாடுகிற மகிழ்ச்சி. நவராத்திரி உற்சவம் அப்படின்னா கூட எல்லாருமாக சேர்ந்து கொண்டாடும் போது கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சி இல்லையா? அப்போ மகிழ்ச்சிங்கிறது ஒரு அர்த்தம். இன்னொன்னு, எல்லாருமாக சேரும் போது அப்படின்னு சொல்றோமே, சிவனும் சக்தியும் சேருவது கூட மகிழ்ச்சி தானே. அந்த சிவசக்தி ஐக்கிய பாவம், சிவசக்தி இணைந்திருக்கக்கூடிய அந்த சமாயோகம், அதுக்கு தான் உற்சவம்னு பேரு. அப்போ அவளுக்கு உற்சவத்தில் அதிக பிரீத்தி அப்படின்னா பக்தர்கள் எல்லோரும் சேர்ந்திருக்கும் போது அவளுக்கு அதிக பிரீத்தி. அதே மாதிரி சிவசக்தி ஐக்கியமாக இருக்கும்போது அவளுக்கு அதிக பிரீத்தி. அதுதான் மகாசக்தி குண்டலினி. குண்டலினி அப்படின்னா ஜீவசக்தியாக இருப்பவள், குண்டல ஸ்வரூபத்தில் இருப்பவள், குண்டலினி ஸ்வரூபமாக இருப்பவள், குண்டலினி சக்தின்னு சொல்றோம். ஒவ்வொரு ஜீவனுக்கும் அந்த ஜீவனுடைய சக்தி எங்க இருக்குன்னா குண்டலினியில இருக்கு. அந்த குண்டலினி எங்க? மூலாதாரத்தில் அது வளைந்து சுருண்டு கிடக்கிறது. குண்டலம்னா வளைதல்னு அர்த்தம். குண்டலம் போட்டு உட்காருதல்னு சொல்லுவார்கள். இப்ப காலை மடக்கி உட்காடுறோம் இல்லையா, கீழே தரையில சப்பணம் இட்டு அப்படிங்கிறோமே, அதுக்கே கூட குண்டலம் போட்டு உட்காருதல் அப்படின்னு தான் அர்த்தம். குண்டலம்னா anything that is circular. அப்ப குண்டலினி அப்படின்னா வளைவாக இருக்கக்கூடிய சக்தி. இப்போ ஒரு பெரிய விஷயம் இருக்குன்னு வச்சுப்போம், அதை சின்ன இடத்துல வைக்கணும்னா எப்படி வைப்போம்? சுருக்கி தான் வைப்போம், சுருட்டி வைப்போம். வீட்டில் ஹோஸ் பைப் நீளமா இருக்கும், ரொம்ப தூரத்துல இருக்கிற செடிக்கு கூட தண்ணி ஊத்தலாம். ஆனா வைக்கும்போது அதை சுருட்டி வைப்போம் இல்லையா? அதே மாதிரி தான் நம்முடைய ஜீவசக்தி அப்படி சுருட்டி வைக்கப்பட்டிருக்கிறது மூலாதாரத்தில். இப்ப என்னன்னா அம்பாள் தான் அந்த ஜீவசக்தியாகவும் இருக்கிறாள். நம்முடைய ஜீவசக்தி நம்மோட சக்தின்னு நினைச்சா கூட அதுவாக இருப்பவள், அந்த சக்திக்கு சக்தி கொடுப்பவளாக அம்பாள் இருக்கிறாள் குண்டலினி. பிசதந்து தனியசி. பிசதந்து அப்படிங்கிறது தாமரையினுடைய தண்டு.
அந்த தாமரை தண்டுல பார்த்தா உள்ள பார்த்தா தெரியும், நூல் நூலா நூல் நூலா கையில வரும். அது போல மென்மையாக மெல்லியதாக இருப்பவள், அவ்வளவு சூட்சுமமாக இருக்கக்கூடியவள். பிச தந்து தனியசி. தனு அப்படின்னா உடல் அர்த்தம், ஆக்ருதி. அவளுடைய ஆக்ருதி அவ்வளவு மென்மையாக அவ்வளவு மெல்லியதாக சூக்ஷ்மமாக இருக்கக்கூடியவள், மிகப்பெரிய ஸ்தூலமாகவும் இருக்கக்கூடியவள். தடில்லதா சமருச்சிஹி ஷட்சக்ர உபரி சம்ஸ்திதா மக ஆசக்திஹி குண்டலினி பிசதந்து தனியசி.